வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அலைவரிசையில் சின்னதாக அல்லி மற்றும் தாமரை விற்பனை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த காணொலியை புதுசாக பார்க்குறவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைபை ஒரு முறை தொட்டு அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க லைக்கையும் கொடுத்துட்டு தொடர்ந்து பாருங்கள். நம்ம இந்த விற்பனை பதிவுக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி செடி வாங்கும் பொழுதும் அல்லது செடி அனுப்பும் பொழுதும் என்ன நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறத தெளிவாக உங்கள்கிட்ட இப்போ சொல்லிடுறேன். நம்முடைய காணொலியில் வரக்கூடிய செடிகள் ஏதாவது வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட பேசின பின்னாடி செடி இருக்குது அப்படிங்கிறத நான் உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் நீங்கள் வந்து எனக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணம் செலுத்த வேண்டியிருக்கும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் ஜிபேவோ அல்லது ஃபோன்பேவோ பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ஒரு படம் எடுத்து எனக்கு அனுப்பணும், அதாவது ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். அதே போல் உங்கள்கிட்ட பணம் வாங்கிய 2லேருந்து 3 நாளுக்குள்ளார நாங்கள் செடி அனுப்பிடுவோம். செடி அனுப்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அனுப்பக்கூடிய செடியின் படத்தை அல்லது காணொலியை உங்களுக்கு அனுப்பிட்டு தான் நாங்கள் வந்து செடி அனுப்புவோம். வீடியோவை அனுப்பிட்டு தான் உங்களுக்கு செடி அனுப்புவோம். என்கிட்ட இருந்து ஆரோக்கியமான செடிகள் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து சேரும். காரணம், ஒவ்வொரு செடியையும் நான் எப்படி பார்த்து பார்த்து வாங்குவேனோ அதை போல தான் என்னை நம்பி செடி வாங்குறவங்களும் விருப்பமாக வாங்குவாங்கன்ற எண்ணத்தில் உங்களுக்கு நல்ல செடிகள் மட்டுமே தான் அனுப்புவேன். செடிகள் உள்ள பெட்டி உங்கள் கைக்கு வந்து சேர்ந்ததும் அந்த பெட்டியை பிரிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே சேர்த்து எனக்கு வந்து ஒரு காணொலியாக ஒரு வீடியோவாக நீங்கள் அனுப்பினா மட்டும்தான் ஒருவேளை வழி பயணத்தில் செடிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசித்து என்னால் பதில் சொல்ல முடியும். மற்றபடி ஆதாரம் இல்லாமல் என்னுடைய செடி வந்து பாழாயிடுச்சு அப்படின்லாம் சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. நாங்கள் அனுப்பும் பொழுது செடியை எவ்வளோ வந்து பத்திரமா நல்ல செடியாக அனுப்புகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் படம் எடுத்து அனுப்பிட்டு தான் நாங்கள் வந்து செடியே வந்து அனுப்புவோம். அடுத்தது ஒரு சிலர்லாம் வந்து தாமரை எப்படி நடுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஏற்கனவே உங்களுக்கு தாமரை நடும் பதிவு காணொலியை ஏற்கனவே அனுப்பியிருக்கேன். அதை பார்த்துட்டு வைங்க போதும். யூடியூப்பில் இருக்க எல்லா சேனலையும் நீங்கள் பார்த்துட்டு உங்களை நீங்கள் குழப்பிக்காதீங்க. அதே மாதிரி நம்மக்கிட்டேருந்து செடி வந்து உங்கள் கைக்கு வந்து சேரும் பொழுது அங்கே உள்ள தட்பவெட்ப சூழ்நிலை இது எல்லாத்தையும் அந்த செடி வந்து அனுசரித்து தான் அது வளரணும். முன்ன பின்ன ஆகலாம். செடி நீங்கள் நட்டு வைங்க, நட்டு வச்சுட்டு நட்டதும் வளர்ந்துடணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அதனுடைய வளர்ச்சியை நீங்கள் கண்காணிச்சுட்டு உங்களுக்கு அதில் ஏதாவது ஐயம் இருந்தால் மட்டும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இவ்வளவு தான் உங்கள் கூட நான் பேச வேண்டியிருந்தது. இப்போ விற்பனைக்கு போயிடுவோம் வாங்க.
நம்முடைய அலைவரிசையை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த அழகான அல்லி செடியின் பெயர் வந்து தௌபன். சீரியல் பல்பை உள்ளே வச்ச மாதிரி வெளியில் அவ்வளோ பிரகாசத்தை கொடுக்கும். இந்த அல்லி செடி தினமும் பூக்கக்கூடிய ஒரு வகை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த செடி அப்படியே விற்பனைக்கு இருக்குது. இதன் விலை வந்து 150 ரூபாய். இதை பாருங்கள், மொட்டோடவும் பூவோடவும் இருக்குது. யாருக்காவது வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இது எல்லாமே வந்து பீச் கொலராட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லி தாவரம். இதில் நல்ல பெரிய பெரிய செடிகள் இருந்தது. அது எல்லாமே 350 ரூபாய்க்கு விற்றாச்சு. இது இப்போது ஒரு மாதம் கழித்து பூக்கும் தருவாயில் இருக்குது. இதனுடைய விலை வந்து 250 ரூபாய். யாருக்கு வேணும்னாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெட் பெகாசஸ்னு சொல்லக்கூடிய தாமரை வகையின் கிழங்கு தான் இது. இதனுடைய படம் இங்கே பக்கத்தில் போடுறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பூவு. சிவப்பும் பிங்க்கும் கலந்த ஒரு நிறம், தானாக மலரக்கூடியது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதனுடைய முதல் கிழங்கு பார்த்திங்கன்னா 250 ரூபாய். நல்ல வலிப்பமுள்ள கிழங்கே நம்மக்கிட்ட இருக்குது. அதுலேயே ஒரு 3-4 இடத்துல கணு இருக்குது. இதுவும் 250 ரூபாய். நல்ல கணுக்கள் இருக்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கள், எல்லா இடத்துலையும் முளைப்பு வந்திருக்கு. இப்போ நம்மக்கிட்டேருந்து வாங்கி நீங்கள் இதை தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் போட்டு வச்சிங்கன்னா புது வேர் வந்துடும். வந்ததும் நீங்கள் நட்டு விட்டுடலாம். அடுத்தது இது வந்து 220 ரூபாய். இது எத்தனை இடத்துல முளைப்பு இருக்குது பாருங்கள். வச்சதும் உங்களுக்கு அட்டகாசமாக கிளம்பி வந்துடும். அடுத்தது இந்த ஒரு தண்டு இருக்குது. இதில் 2 இடத்துல கணு வந்து முளைச்சிருக்கு. இதனுடைய முனை மட்டும் உடஞ்சிருச்சு. இதனுடைய விலை 120 ரூபாய். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது சந்திரபாகா, ரெட் பெகாசஸ் சந்திரபாகா. இது ரெண்டுத்துடைய பூவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் நடுவில் இருக்க மகரந்த பகுதி வந்து வேறுபடும். சந்திரபாகாவோட இந்த சின்ன கிழங்கோட விலை 120 ரூபாய். இதில் 2 இடத்துல கணு இருக்குது, ரெண்டுத்துலேயுமே முளைப்பு வந்திருக்கு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த தண்டுடைய விலை 180 ரூபாய். இதில் எவ்வளோ இடத்துல முளைப்பு இருக்குது பாருங்கள். இந்த பழைய வேர்லாம் நான் எடுத்துட்டு சுத்தம் செஞ்சு தான் அனுப்புவேன். உங்கள் கைக்கு கிடைச்சதும் 3 நாள் தண்ணி மாற்றி மாற்றி வெயிலில் வச்சிங்கன்னா புது வேர் வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது நல்ல பெரிய வலிப்பமான கிழங்கு இருக்குது பாருங்கள். இதில் ஏற்கனவே 2 இடத்துல இலை வந்துருச்சு. இதில் 4 கணு இருக்குது, நல்லா வளர்ந்துருக்கு. இதன் விலை 230. உங்கள் கையில் கிடச்சி புதுவேர் வர வச்சு நீங்கள் தண்ணியில் வச்சதும் உங்களுக்கு 2 மாதத்துக்குள்ளார பூக்கள் தரக்கூடிய தாமரை வகைகள் தான் இது. இந்த தாமரை அல்லி இதில் எது வேணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.